அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேர் உதவி நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. கணித்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் சஹாபாக்களுக்கு மறுமையில் நடக்கக்கூடிய ஏராளமான செய்திகளை தெளிவுபடுத்தி சொன்னார்கள். அப்படி ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் சொல்லும்போது, மறுமையில் மூன்று மனிதர்களை அல்லாஹ் தன்னுடைய எதிரியாக எடுத்துக்கொள்வான், மூன்று மனிதர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்த்து நிற்பான் என்பதாக சொன்னார்கள். அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனின் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால கால அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஸலாசத்துன் ஹஸ்முஹும் யௌமல் கியாமah. மூன்று மனிதர்கள் நாளை மறுமையில் என்னுடைய எதிரி என்பதாக அல்லாஹ் சொன்னான். அதில் முதல் மனிதர் யார் என்று சொன்னால், ரஜுலுன் அஅதாபி சும்ம கதர. முதல் மனிதர் யார் என்று சொன்னால், என் பெயரை சொல்லி வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை மீறியவன், அந்த வாக்குறுதியை முறித்தவன். இன்றைக்கு பாருங்க, எந்த ஒரு விஷயத்தை நமக்கு செய்ய விருப்பம் இல்லையோ அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போக நமக்கு பிடிக்கலையோ, நம்ம ஒன்னே ஒன்று சொல்லுவோம், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வாரேன், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கிறேன். நம்மளால போக முடியலைன்னா உடனே நம்ம என்ன சொல்லிடுறோம்னா, நான் இன்ஷா அல்லாஹ் சொன்னோம் இல்லையா, அல்லாஹ் நாடல நான் வரல. கண்ணியத்திற்குரியவர்களே, எவர் ஒருவர் அல்லாஹுவின் பெயரை சொல்லி வாக்குறுதி கொடுக்கின்றாரோ, அல்லாஹுவின் பெயரை சொல்லி இதை செய்து தருகின்றேன், இன்றைக்கு வருகின்றேன், உங்களை பார்க்கின்றேன் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை மீறுகின்றாரோ, அவர் நாளை மறுமையில் அல்லாஹுவின் முதல் எதிரி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது மனிதரை குறித்து அல்லாஹ் குறிப்பிடும் போது சொன்னான், வரஜுலுன் பாஅ ஹுர்ரன் ஃபஅகல சமனஹு. இரண்டாவது மனிதர் யார் என்று சொன்னால், சுதந்திரமான ஒரு மனிதனை விற்று அந்த பணத்தை விழுங்கியவன். இன்றைக்கு அடிமைத்தனமும் இல்லை, மக்களை விற்கக்கூடிய பழக்கமும் இல்லை. மூன்றாவது மனிதரை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது சொல்லி காமித்தான், وَرَجُلٌ اسْتَأْجَرَ أَجِيرًا فَاسْتَوْفَى مِنْهُ. ஒரு மனிதன் தனக்காக ஒரு கூலியாளனை அமர்த்தி, தனக்காக ஒரு வேலைக்காரனை தயார் செய்து, அந்த வேலைக்காரனிடத்திலிருந்து எல்லா வேலைகளையும் பெற்றுக்கொண்டு, எல்லா வேலைகளையும் வாங்கி கொண்டு, வலம் யுஅதி அஜ்ரஹு, அவனுக்கான கூலியை கொடுக்காதவன் நாளை மறுமையில் என்னுடைய எதிரி என்பதாக அல்லாஹ் சொல்லி காமித்தான். இன்றைக்கு எத்தனையோ முஸ்லிம் மக்கள்கள் கடை வைத்து நடத்துகின்றார்கள், எத்தனையோ தொழில் துறைகளை வைத்து நடத்துகின்றார்கள், எத்தனையோ விஷயங்களில் ஆடம்பர செலவு செய்கின்றார்கள். தன்னிடத்தில் வேலை பார்க்கக்கூடிய வேலையாளருக்கு, தன்னிடத்தில் வேலை செய்யக்கூடிய கூலியாளருக்கு சம்பளம் கொடுக்கறதுல தான் கஞ்சத்தனமே பிடிக்கிறாங்க. சம்பளத்தை பாக்கி போடுறாங்க. ஒரு நாள் சம்பளத்தை ஒரு நாள் பிடிச்சி வச்சுட்டு கொடுக்கறது, ஒரு மாதம் சம்பளத்தில் ஒரு பத்து நாள் சம்பளத்தை கொடுக்கறது, இருபது நாள் சம்பளத்தை கொடுக்கறது. கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? இப்படி கொடுத்தாதான் அவன் வேற எங்கேயும் வேலைக்கு போக மாட்டான், இப்படி கொடுத்தாதான் நாளைக்கு வேலைக்கு வரணுங்கிற எண்ணம் அவனுக்கு வரும், அதனாலதான் இப்படி பாதி சம்பளத்தை நாங்கள் கொடுக்குறோம், ஒரு நாள் சம்பளத்தை பிடிச்சி வச்சிருக்கிறோம், இப்படி மிச்சம் வச்சு சம்பளத்தை பாக்கி வச்சு நாங்கள் கொடுக்குறோங்காங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, எவர் ஒருவர் சம்பள பாக்கி வைக்கின்றாரோ, எவர் ஒருவர் தன் வேலையாளருக்கு ஒழுங்கான முறையில் ஊதியத்தை கொடுக்கவில்லையோ, ஆதாயத்தை கொடுக்கவில்லையோ, நாளை மறுமையில் அவர் அல்லாஹ்வின் எதிரி என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய எதிரியாக நின்று அல்லாஹ்விடத்தில் நம்மால் ஜெயிக்க முடியுமா? அல்லாஹ்விடத்தில் போட்டி போட்டு அல்லாஹ்வை வெல்ல முடியுமா? ஒருபோதும் முடியவே முடியாது. நாளை மறுமையில் கை சேதத்திற்கு சொந்தக்காரர் இந்த மூன்று மனிதர்கள், இந்த தன்மை கொண்டவர்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். இந்த ஹதீஸை இமாமனா புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்கின்றார்கள். அகமதில் ஆறாயிரத்தி எண்ணூத்தி அறுபதாவது ஹதீஸாக இதை பதிவு செய்கின்றார்கள். இப்படி ஆதாரபூர்வமான அனைத்து புத்தகங்களிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கணித்திற்குரியவர்களே, நாளை மறுமையில் அல்லாஹ்வின் எதிரியாக இல்லாமல் அல்லாஹ்வின் நண்பர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.